அனைவருக்கும் வணக்கம். சஷ்டியன் பக்கத்திற்கு வரவேற்கிறேன். இந்த பதிவிலே ஆஞ்சநேயர் ஜெயந்தி சிறப்புகளை காணவிருக்கிறோம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனெம்மை அழித்து காப்பான் என்ற பாடலுக்கேற்ப இந்து சமயத்தில் மிக முக்கியமான அதிகமானவர்களால் வணங்கப்படும் தெய்வங்களில் ஒருவராக இருப்பவர் ஆஞ்சநேயர். இவரை அனுமன், மாருதி, ராமதூதன், வாயுபுத்திரன், பிரம்மச்சாரி, அஞ்சனை மைந்தன் என பல பெயர்களாலும் பக்தர்கள் அழைக்கிறார்கள். மற்ற தெய்வங்களைப் போல் தன்னை வழிபடும் பக்தர்களை சோதித்து பார்த்து அதற்கு பிறகு அருள் செய்பவர் கிடையாது ஆஞ்சநேயர். நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் எவர் ஒருவர் அழைத்தாலும் அவர்களுக்கு அருள் செய்ய ஓடோடி வருவார். அதுவும் ராமநாமம் சொல்பவர்களுக்கு எந்த ஆபத்தும் நெருங்காமல் காக்கக்கூடியவர் அனுமான் என்பது பக்தர்கள் பலரும் அனுபவ ரீதியாக உணர்ந்திருப்பார்கள். தெய்வங்கள் மற்றும் அவதார புருஷர்களின் அவதார தினத்தை ஜெயந்தி என கொண்டாடுவது நம் வழக்கம். அப்படித்தான் நாமும் அனுமன் அவதரித்த தினத்தை அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடுகிறோம். தமிழகத்தில் மார்கழி மாத அமாவாசையுடன் வரும் மூல நட்சத்திரத்தின் அனுமன் ஜெயந்தி கொண்டாடுவது நம்மளுடைய வழக்கம். அனுமார் பலரின் இஷ்ட தெய்வமாக வணங்கப்படக்கூடியவர். கவலைகள், நஷ்டங்கள், பயம், நெருக்கடி, எதிரிகள் தொல்லை, கிரகதோஷங்கள் ஆகியவற்றில் இருந்து தம் பக்தர்களை காத்து அருளக்கூடியவர் ஹனுமான். அனைத்து பெருமாள் கோவில்களில், ராமர் கோவில்களிலும் அனுமானுக்கு நிச்சயமாக தனி சன்னதி இருக்கும். பல இடங்களில் அனுமானை பிரதான தெய்வமாக கொண்ட கோவில்களும் உள்ளன. ஆஞ்சநேயருக்கு துளசி, வெற்றிலை, வடைமாலை சாற்றி வழிபட்டால் நமது வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். அதோடு செந்துரம், வெண்ணெய், வாழைப்பழம் ஆகியவற்றையும் அனுமானுக்கு படைத்து வழிபடலாம். வீரம், தீரம், பராக்கிரமம் பொருந்தியவர் ஹனுமான். ராமாயண காவியத்தின் ஆணிவேர் நம் ஆஞ்சநேயர்தான். சொல்லின் செல்வர் என்று ராமபிரானால் புகழப்பட்டவர். சூரிய பகவானிடம் கல்வி கற்றவர். சிறந்த ராமபக்தர். சீதா பிராட்டியிடம் நித்திய சிரஞ்சீவி பட்டம் பெற்றவர். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த ஆஞ்சநேயரை நாம் வழிபடுவதனால் நாம் பெறும் நன்மைகள் ஏராளம். குழந்தைகளுக்கு கல்வி செல்வம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களின் தோஷங்கள் மற்றும் தீவிரம் குறையும். நீண்ட ஆயுள், நிலைத்த புகழ் கிடைக்கும். தீராத நோயும் தீரும். குழந்தை பாக்கியம் கிட்டும். மன வலிமை, உடல் வலிமை அதிகரிக்கும். இவ்வளவு அற்புதங்கள் தரும் ஆஞ்சநேயரை இந்த ஹனுமான் ஜெயந்தி வரக்கூடிய முப்பதாம் தேதி பனிரெண்டாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திங்கட்கிழமை நன்னாளில் நாம் அனைவரும் பக்தியுடன் வழிபட்டு சகல சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ்வோம் என்று ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.